பணக்கார கடவுள்னாலே உன் நினைவுக்கு வர்றது யாரு?
பண மூட்டை மேலே உட்காந்துருக்கு குபேரரு.
பண மூட்டை மேல உட்காந்துருக்க அந்த குபேரரு எதுவுமே இல்லாம ஐயன் சிவபெருமான் கிட்ட போய் என்னை காப்பாத்துங்கன்னு விழுந்த கதை உனக்கு தெரியுமா?
தெரியாதே.
வா சொல்றேன்.
சொல்லுங்க.
ராவணன் ஒரு முறை குபேரரை நாடு கடத்தி விட்டுட்டாராம். அதனால எல்லா செல்வம் மக்கள்னு எல்லாத்தையுமே இழந்த குபேரரு சிவபெருமான் கிட்ட போயிட்டு காலில் விழுந்து சிவபெருமானுடைய பக்தரா வழிபட ஆரம்பிச்சுட்டாராம்.
அப்புறம் என்ன ஆச்சு?
இதனால மனமகிழ்ந்த ஐயன் என்ன பண்ணாராம் தெரியுமா?
தெரியாது, சொல்லுங்களேன்.
குபேரருக்கு இந்தா வச்சுக்கோ அப்படின்னு ஒரு நாட்டையும், அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல இருக்கிற சொத்துக்கள் செல்வங்கள்னு எல்லாத்தையுமே கொடுத்து தலை சிறந்த செல்வந்தரா மாத்தினாராம்.
அப்படியா?
அப்படியாவா? அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா?
தெரியாதே.
சொல்றேன் வா. எப்போது ஒரு பக்தன் தன் தலை சிறந்த பக்தன்னு உணர ஆரம்பிக்கிறானோ அப்போதே அனைத்தையும் இழந்தவனாகிறான்.
ஒன்றும் புரியலையே.
புரியுற மாதிரி சொல்றேன் வா.
வரேன், சொல்லுங்க.
அதீத பக்தியின் காரணமாக குபேரர் மிகப்பெரிய அளவிலான செல்வத்தை சிவபெருமானுக்கு அர்ப்பணிச்சாராம்.
என்கிட்ட கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அதோட விட்டாரா?
என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? இப்படி அதிகமான செல்வத்தை கொடுத்ததால குபேரன் தம் மனசுல தான் ஒரு தலை சிறந்த சிவபக்தன்னு அவரே முடிவு பண்ணிக்கிட்டாராம்.
ம்.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
இப்போ எதுக்கு இந்த பாட்டை பாடுறீங்க?
காரணம் இருக்குப்பா.
அப்படி என்ன காரணம்?
காரணமா? அவர் கொடுத்த அவ்வளவு விலை மதிக்க முடியாத செல்வம் அனைத்தையும் நம்ம ஐயன் ஏத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறியா?
நானா இருந்திருந்தா எடுத்திருப்பேன். ஆனால் ஐயனை பற்றி தெரியலையே.
அதான் சாமிக்கும் ஆசாமிக்கும் இருக்க வித்தியாசம்.
அப்போ என்ன ஆசாமின்றீங்களா?
இரு, கோவப்படாத, கதைக்கு வா.
அவங்கள அப்புறம் வச்சுக்கிறேன், இப்போ கதைக்கு போகலாம்.
ஐயன் அவருக்காக குபேரர் கொடுத்த எந்த ஒரு பொருளையும் தொட்டு கூட பார்க்கலையாம்.
ஐயோ
ஐயையோ ஆனந்தமே, ஏன் பாட்டு பாடுற? ஐயோ யாரு தெரியுமா?
தெரியாதே.
யமபெருமானுடைய பொண்டாட்டி. இப்ப எதுக்கு அவங்கள கூப்பிடுற?
ஐயோ, யமபெருமானோட பொண்டாட்டியா?
மறுபடியும் ஐயோ சொல்றியே.
சரி வேணாம், இதை விட்டுறலாம், கடைக்கு போகலாம்.
அது கதையில கதை. வா கதைக்கு போகலாம்.
போகலாம் வாங்க.
குபேரர் சிவபெருமானுக்கு கொடுத்த பொருள்கள்ல திருநீரை தவிர்த்து அவர் வேற எதையுமே தொட்டு கூட பார்க்கலையாம்.
அவர் யாரு? சிவபெருமான் ஆச்சு. சிவத்துக்கே ருத்ராட்சமா?
சிவத்துக்கே ருத்ராட்சமா? நீ இப்ப சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வந்தது. இதுக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்க பதிவுல ருத்ராட்சத்தை பத்தி நிறைய விஷயத்த சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க, லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். இப்ப போயிடாதீங்க, நம்ம கதைக்கு வருவோம்.
உங்கள் வேலையை நீங்கள் முடிச்சுக்கினீங்க. நடத்துங்க நடத்துங்க.
போங்க தம்பி,
குபேரருக்கு மிகவும் அதிகமான செல்வத்தை கொடுத்ததால தான் தலை சிறந்த ஒரு சிவபக்தன்னு அவரே அவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாராம். அந்த நினப்பு அவருக்கு தலகணமாவே மாறிச்சான்.
அப்புறம் என்னாச்சு?
ஐயன் விட்டுடுவாரா?
என்ன பண்ணாரு?
நானே வருவேன் அப்படின்னு மீன் தானா வந்து வலைக்குள்ள மாட்டுச்சான்.
எப்படி?
எப்படியா? சிவபெருமானே, என் ஐயனே, என் அப்பனே, உங்களுக்கு ஏதாவது ஒன்று நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க நான் செய்யறேன்னு தானா மீன் போய் வலையில விழுந்துச்சான்.
சிவபெருமானுக்கே அவர் கொடுக்குறாரா?
அதுதான் அந்த விஷயம். ஐயன் என்ன சொன்னாரு தெரியுமா?
தெரியாதே, சொல்லுங்களேன்.
எனக்கு உன்னால எதையுமே கொடுக்க முடியாதுன்னு சொன்னாராம். அப்பையும் குபேரர் விடலையாம். நீங்க கேளுங்க, என்ன வேணுமோ கேளுங்க நான் தரேன்னு சொன்னாராம். இதுல குபேரர்கிட்ட இருந்தது பக்தி இல்ல, பக்திங்கிற தலகணம். அந்த தலகணத்தை அடியோட அறுக்கணும்னு நினைச்ச ஐயன், அப்படியா, சரி சரி, என்னுடைய பெரிய பையன் ஒருத்தவன் இருக்கிறான், அவனுக்கு தான் சாப்பாடு போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அவனை கூட்டிட்டு போய் நீ உணவளி அப்படின்னு சொல்லி யாரை கூப்பிட்டாரு?
யாரை கூப்பிட்டாரு?
யார கூப்பிட்டாரா? ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தில்லம் பறை போலும் ஏற்றி நந்தி மகனான இந்த ஞான கொழுந்தான நம்ம கணபதியை கூப்பிட்டாராம். நம்முடைய பிள்ளையாரும் தோ வந்துட்டேன் அப்படின்னுட்டு வந்துட்டாராம்.
அப்புறம்
அவருக்கு குபேரர் உணவளிக்க ஆரம்பிச்சாராம். அவர் உணவளிக்க இவர் சாப்பிட, இவர் சாப்பிட அவர் உணவளிக்க, அவர் உணவளிக்க இவர் சாப்பிடன்னு அது மாட்டும் போய்கிட்டே இருந்துதான் நம்முடைய விநாயகருடைய வயிறோ நிரம்பலையாம். நம்முடைய விநாயகர் இன்னும் கூட இன்னும் கூடன்னு இன்னும் இன்னும்னு கேட்கும் பொழுது குபேரருக்கு தப்பு பண்ணிட்டோமோனுங்கிற எண்ணம் வந்துருச்சாம்.
யார் அந்த பையன்? நம்ம பிள்ளையார் அந்த பையன். யாரா அந்த பையன்?
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நம்ம விநாயகர் அந்த பையன்.
யார் அந்த பையன்? நம்ம விநாயகராச்சு அந்த பையன். இப்படி தான் கிட்ட இருக்கிற செல்வம் அனைத்தையுமே உணவா மாத்தி உணவு கொடுத்தும் கூட விநாயகருக்கு பசி அடங்கவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த லோகம் பத்தாதுன்னுட்டு மற்ற லோகங்கள்லையும் போயிட்டு அவரு கடன் வாங்கி விநாயகருடைய பசி ஆர்த்த எண்ணினாராம். இப்படி அப்படி அப்படி இப்படின்னு தான் கிட்ட இருந்த செல்வம் எல்லாமே போனதுக்கு அப்புறம் தான் குபேரருக்கு தான் பண்ண தவறு என்ன, தன்னுடைய சிறுபிள்ளைத்தனமான செயல் என்னங்கிறதே புரிஞ்சுதான்.
அப்பயாச்சும் புரிஞ்சுதா?
நல்லாவே புரிஞ்சிருச்சு. நல்லா புரிஞ்சனாலதான் குபேரர் சிவபெருமானுடைய காலில் போய் விழுந்து என்னுடைய செல்வங்கள் அனைத்தும் உங்களுடைய கால் தூசுக்கு சமம் அப்படின்னு மன்னிப்பு கேட்டாராம். இப்ப புரியுதா? ஐயன் சிவபெருமான் நினைச்சா திருக்கோடியில இருக்கவரனும் குபேரனாகலாம், குபேரனும் திருக்கோடிக்கு போகலாம்.
அப்படின்னா ஏழையும் பணக்காரன் ஆகலாம், இல்லைன்னா பணக்காரனும் ஏழை ஆகலான்னு சொல்கிறீங்க.
அப்போ உனக்கு புரிஞ்சிருச்சு. சரி சரி, உனக்கு புரிஞ்சதுன்னா எல்லாருக்குமே தான் புரிஞ்சிரும். பக்திங்கிறது தலைகணமா மாறக்கூடாது. என்னால முடியும் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை, என்னால மட்டும்தான் இது முடியுங்கிறது தலைகணம். இந்த என்னால மட்டும்தான் முடியுங்கிற தலைகணத்தை பக்தியில கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்முடைய ஐயன் இதுல விளக்குறாரு. அதெல்லாம் இருக்கட்டும், இதுல இருந்து உனக்கு என்ன புரியுது?
நாம நமக்கு என்ன வேணுமோ சிவபெருமான் கிட்ட கேட்டுக்கலாம். ஆனால் சிவபெருமான் கிட்ட போயிட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு நம்ம கேட்கக்கூடாதுன்றதை நான் பிடிச்சிக்கினேன்.
பரவாயில்லையே, இதுவும் நல்லா தான் இருக்குது ஒரு வகையில். சரி சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம்ம சேனலில் என் மூலமாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓ முருகா.
Sakthiyumnaanum. F K.